அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் 6ஓட முக்கிய வினா விடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வணிகத்தால் கண்டங்கள் சுற்றி கலமேறி வந்தவன்தான் அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான் என்று பாடியவர் யார்? ஆன்சர் முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமர் என்பதன் பொருள் என்ன? போர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்கும் என்பதன் பொருள் என்ன? விடை தரும். கழனி என்பதன் பொருள் என்ன? விடை வயல். மறம் என்பதன் பொருள் என்ன? விடை வீரம். எக்களிப்பு என்பதன் பொருள் என்ன? விடை பெருமகிழ்ச்சி. கலம் என்பதன் பொருள் என்ன? விடை கப்பல். ஆழி என்பதன் பொருள் என்ன? விடை கடல். கவிஞர் முடியரசனின் இயற்பெயர் என்ன? விடை துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யார்? விடை முடியரசன். புதியதொரு வீதி செய்வோம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை முடியரசன். கீழ்கண்டவற்றுள் எவை முடியரசனின் நூல்கள் அல்ல? ஆன்சர் நிலாச்சோறு. அடுத்த கேள்வி, வெள்ளி பனையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். அடுத்த கொஸ்டின், நெய்தல் திணை என்பது டேஷ். விடை கடலும் கடல் சார்ந்த இடமும். நெய்தல் திணைக்கான பூ டேஷ் ஆகும். விடை தாளம்பூ. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெய்தல் திணைக்கான தொழில் டேஷ் ஆகும். விடை மீன் பிடித்தல். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? விடை சு. சக்திவேல். அடுத்த கேள்வி, சங்க காலத்தில் வணிக சாத்து என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? விடை வணிக குழுவினர். இ-காமர்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? ஆன்சர் மின்னணு வணிகம். கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன? ஆன்சர் சீனா. சங்க காலத்தில் குதிரைகள் டேஷிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. விடை அரேபியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. அடுத்த கேள்வி, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமர் போகலும் என்று கூறும் நூல் எது? விடை நற்றிணை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் எது? விடை குறுந்தொகை. அடுத்த கேள்வி, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்று கூறும் நூல் எது? அகநானூறு. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. கரன்சி நோட் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை பணத்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேங்க் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை வங்கி.
செக் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை காசோலை. டிராமன் டிராஃப்ட் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை வரைவோலை. அடுத்த கேள்வி, டெபிட் கார்டு என்னும் ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? விடை பற்று அட்டை. நெக்ஸ்ட்டு, கிரெடிட் கார்டு என்ற ஆங்கில சொல்லான தமிழ் சொல் எது? விடை கடன் அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? இணையதள வணிகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்றவர் யார்? விடை ஔவையார். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சுட்டெழுத்துக்கள் எவை? ஆன்சர் ஆ, இ, உ. தற்பொழுது பயன்பாட்டில் இல்லாத சுட்டு எழுத்து எது? உ. சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து சுட்டு பொருளை தருவது டேஷ் எனப்படும். அகசுட்டு. அடுத்த கேள்வி, சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது டேஷ் எனப்படும். புறச்சுட்டு. அருகில் உள்ளவற்றை சுட்டுபவை டேஷ் எனப்படும். அண்மை சுட்டு. கீழ்கண்டவற்றுள் எது அண்மை சுட்டு எழுத்து? விடை இ. அடுத்த கேள்வி, தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது டேஷ் எனப்படும். சேய்மை சுட்டு. அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது டேஷ் எனப்படும். சுட்டு திரிபு. வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை 5. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மொழியின் முதல் வரும் வினா எழுத்துக்கள் எது? விடை ஏ, யா. கீழ்கண்டவற்றுள் மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எது? விடை ஆ, ஓ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? விடை ஏ.